வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ருக்மணி வித்யாலயா பள்ளியின் விளையாட்டுப் போட்டிகள் எம்பிடி மைதானத்தில் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் மேற்கு பகுதியான சண்முகபுரத்தில் பொன்விழா ஆண்டை நோக்கி கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் ருக்மணி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான விளையாட்டுப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தண்டையார்பேட்டை எம்பிடி மைதானமான ஸ்ரீ பாபு ஜெகஜீவன் ராம் விளையாட்டு அரங்கத்தில் பள்ளியின் தாளாளர் எஸ் குருமூர்த்தி தலைமையில் பள்ளி முதல்வர் சுதா முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருவொற்றியூர் பெடரல் பேங்க் மேலாளர் நீத்து மோகன் பங்கேற்றார். முன்னதாக மாணவ மாணவியர்களின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. நிகழ்ச்சியின் துவக்கமாக சமாதான புறா பறக்கவிட்டு மாணவ மாணவியர்கள் ஏந்தி வந்த ஜோதி ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இறை வணக்கத்துடன் துவக்கப்பட்ட நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள் நடனத்துடன் விநாயகர் துதி பாடினர். தொடர்ந்து ஆறாம் வகுப்பு படித்து வரும் மாணவி சஞ்சனா ஸ்ரீ பரதநாட்டியம் ஆடினார். தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக பள்ளியில் நடைபெற்ற கபடி, throwball, kho kho, high jump, long jump உள்ளிட்ட போட்டிகளின் இறுதிப் போட்டி மற்றும் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், நூறு மீட்டர் தடை தாண்டும் ஓட்டப்பந்தயம், இருநூறு மற்றும் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டம் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக இந்நிகழ்ச்சியில் சிலம்பம், சுருள்வாள், தீப்பந்தம் சுழற்றினார்கள். மாணவர்களால் மனித கோபுரம் உருவாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெற்றோர்களுக்கும் தனி விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கினார்கள்.